Mangalore Part 2 video பார்த்துருப்பீங்க. இது வந்து Part 3ங்க. அது வந்து ரொம்ப வீடியோ பெருசாக போனதுனால, அது இல்லாமல் ஒரு முக்கியமான கண்டென்ட்டை கட் பண்ண வேண்டி வந்தது. அதனால் இதை வந்து ஒரு செப்ரேட் வீடியோவாக போட்டேங்க. இதில் முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த ஒரு ஃபேமஸான சர்ச்சுங்க இது. அதுக்கப்புறம் ஒரு பீச் ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த போட் ஹவுஸு, அதுக்கப்புறம் சுல்தான் பேட்ரி, இதெல்லாம். அதில் இந்த சர்ச்சுக்குள்ளே இருக்க இந்த மியூசியம் தாங்க ரொம்ப ஸ்பெஷல். அதுதான் கொஞ்சம் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. இந்த மியூசியத்தில் அவங்க இல்லாத பொருளே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு அந்த பெரிய வேலு, டைனோசர், அப்புறம் அதுங்களோட எலும்பு கூடுங்கள்லேருந்து அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண அந்த பொருளுங்க இருக்குது எல்லாமே. இது இந்த வீடியோவில் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க சுல்தான் பேட்டரின்னு சொல்கிற இடம். இது வந்து திப்பு சுல்தான் வந்து அந்த காலத்தில், அதாவது மேங்களூருக்குள்ளே வந்துடக்கூடாது, அதாவது கர்நாடகா ஒரு சைடில் இருக்க பார்டர் இல்லையா, கடல் வழியாக இவங்க வந்துடக்கூடாது, அதை ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதுக்காக இந்த இடத்துல வந்து ஒரு கோட்டை மாதிரி ஒன்று கட்டி அங்கே பீரங்கிலாம் நிறுத்தி வச்சு, அது இல்லாமல் ஒரு சுரங்கப்பாதையும் இருக்காங்க. இது ஆனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது நேராக மைசூர் பேலஸ்க்கே போகுது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஆதாரபூர்வமான இது இல்லை, ஆனால் அந்த போர்டில் நான் க்ளீனாக கொடுத்துருக்காங்க, அதை காமிச்சிருக்கேன். ஸ்டில் பண்ணி படிச்சுக்கோங்க. இது மேலே தாங்க ஏறி போகணும். இது மேலே ஏறி போனால், இது மேலே வந்தோன்னா இது ஃபுல் வியூ, இந்த கடலும் இதுவும் கலக்கிற இடங்க இது. இது அந்த சைடு இருக்கிறது தான் வந்து பீச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஒரு பேக் வாட்டர் மாதிரி. இங்கேருந்து ஒரு போட் ரைடு எடுத்துட்டோன்னா, அதோ இந்த போர்டு போக பாருங்கள், இந்த போட் ஹவுஸ் இது. இங்கேருந்து போட் எடுத்து அந்த கரைக்கு போயிட்டோன்னா அங்கே வந்து அந்த தண்ணீர் பாவி பீச்சுன்னு ஒன்று இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. மற்ற பீச்செல்லாம் போகிறத விட இது வந்து அங்கே க்ரௌடு ரொம்ப கம்மியாக இருந்தது நாங்கள் போனப்போ. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் எல்லா வசதியோடு இருக்குங்க. அதை காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த போட் ரைடு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 25 ரூபா வாங்குறாங்க பெரியவங்களுக்கு. பசங்களுக்கு வந்து 15 ரூபா வாங்குறாங்க. அது ஆனால் உடனே ஃபுல்லாக ஆகிடுது. நாங்கள் ஒரு 20 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணோம். இந்த போட்டில் போகிறது தான் இப்போ பார்க்குறீங்க. அதுக்குள்ளே எடுத்துடுறாங்க. அந்த போட்டு போகிறது நான் மிஞ்சி போனால் ஒரு 6-7 நிமிஷம் போகுது, அவ்வளோதான். போய் ஒரு சுற்று சுற்றி அந்த கரையில் எடுத்துகிட்டு போயிட்டு நிறுத்திடுறாங்க. ஆனால் அட்டகாசமாக இருக்குங்க. யாரும் ஏஞ்சிலாம் நிற்கக்கூடாதுன்னு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க அந்த போட்டில். நான் முன்னாடி போய் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்கே அவங்க பர்மிட் பண்ணலை. அதோ அது தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த கரைங்க. அவ்வளோதான், இதை வந்து சேர்ந்தாச்சு இந்த கரைக்கு. அந்த கரையில் இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸு, கொஞ்சம் தூரம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஏதோ ஒரு ஃபேக்ட்ரி, அதுதான் அது ஜூம் பண்ணேன். இதுதாங்க. இங்கே இறங்கிட்டோன்னா இதுதான் பீச்சுக்கு போகிற என்ட்ரன்ஸு, தண்ணீர் பாவி பீச்சு. இங்கே டிக்கெட் வாங்கி ஆகணுங்க எல்லோரும் கம்பல்சரி. ஜிபே இருக்குது, ஆனால் கார்டு அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஜிபே இருக்கணும், இல்லைன்னா கேஷ் கொடுத்துடணும். ஒரு ஆளுக்கு 40 ரூபாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா இதுதான் பீச்சு. அந்த பீச்சிலேயே எல்லாமே இந்த மாதிரி மூங்கில் ஒரு க்ரீன் ஃபீல்டு மாதிரியே இருக்குது. டாய்லெட் பாத்ரூம்லாம் கூட அப்படி தான் இருக்குது. ஈவன் ஜென்ரேட்டர் ரூமே அப்படி தான் கட்டி வச்சுருக்காங்க. எல்லா லேடிஸுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக டாய்லெட் பாத்ரூமு எல்லா வசதியோடு இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணுங்க. 5 ரூபா 10 ரூபான்னு கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் நாங்கள் போன டைமில் வந்து கொஞ்சம் இது குளிக்கிறதுக்கு அலோடே கிடையாதுங்க. ஃபுல்லாக கயிறு கட்டி வச்சுட்டாங்க. அதனால் அங்கே நம்மளால் எதுவும் பீச்சை வந்து ஆக்சஸ் பண்ண முடியல. பட் இந்த அட்மாஸ்பியர் நல்லா என்ஜாய் பண்ணோம். இது வந்து இந்த மாதிரி ஹட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க அங்கங்கே. அந்த முன்னாடி ஃபென்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த ஃபென்ஸை தாண்டி யாரும் போக முடியாது. ஏன்னா கடல் கொந்தளிப்பு ஜாஸ்தியாக இருந்ததுங்க நாங்கள் போன டைம். அவங்கக்கிட்ட கேட்டோம், ஆனால் மற்ற சீசனுங்களில் விடுவாங்க, பட்டு இந்த டைமில் சான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நல்லா க்ளீனாக தாங்க இருந்தது பீச்சு இது. அதனால தான் சரி உருப்படியாக அதில் ஒரே வீடியோவில் வந்து பிட்டு பிட்டாக காட்டுறதை விட கொஞ்சம் எலாபரேட்டாக டீட்டெயிலாக காட்டலான்னு. இந்த தூரத்தில் இந்த கப்பலில் நிற்கிறது தெரிஞ்சுதுங்க, அதனால தான் இங்கே இது ஜூம் பண்ணி காமிச்சேன். நல்லா பெரிய ஷிப்புங்க இது. அது எதுக்குன்னா ஆடுறது நல்லா தெரிஞ்சுது உங்களுக்கு, கேமராவில் தெரியுதான்னு தெரியல. அந்த ஷிப்பு நான் ஜூம் பண்ணும்போது எனக்கு இதை நேரில் பார்க்கும்போது ஷிப்பு இன்னும் மூவ் ஆகிற மாதிரியும் இல்லை, நிற்கிற மாதிரியும் இல்லை. அதுக்காக தான் அதை எடுத்தேன். இது வந்து மங்களூரில் இருக்க வெரி ஓல்டு சர்ச்சாங்க. இது ரொம்பவும் ஃபேமஸான சர்ச்சுன்னு சொன்னாங்க. எங்கள் டிரைவரை ஸ்பெசிஃபிக்காக இங்கே பார்க்கணுன்னு சொல்லி கூப்பிட்டு போனார். ஆனால் உள்ளே அலௌடு இல்லைங்க கேமரா. இது சர்ச்சுக்குள்ளேயே இருக்க மியூசியம்ங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்ததுங்க இந்த மியூசியம். இல்லாத ஐட்டமே கிடையாதுங்க உள்ளே. எல்லா ஐட்டமும் வச்சு அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்தினதுலேருந்து எல்லாமே இருந்தது. இது அந்த சர்ச்சில் அதான் இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இவருக்கு அடுத்து அவர், அவருக்கு அடுத்து இவருன்னு, அந்த மாதிரி அந்த இது வச்சுருந்தாங்க. இதெல்லாம் மினியேச்சர்ஸ், அப்புறம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண முக்கியமான பொருட்கள். இது நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிருக்கேங்க. நான் சத்தம் போடாமல் வாய்ஸ் கொடுக்காம அப்படியே இது பண்ணேன். ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன், ஒன்று விடாமல் இதில் கட்டே பண்ணலை. ஸோ நீங்களே பார்த்த மாதிரி இருக்கும் இந்த மியூசியத்தை. அதனால் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இது பண்ணல, போர்டெல்லாம் தெரிகிற மாதிரி தான் வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆனால் குட்டி குட்டியாக தெரியும், கொஞ்சம் ஸ்டில் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு தேவையானது. ரொம்ப பெருசுங்க, எப்படி பார்த்தாலும் மினிமம் 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் தேவைப்படுங்க. நீங்கள் என்ன தான் கடகடன்னு பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ பொருட்கள் வச்சுருக்காங்க. இதுக்கும் டிக்கெட் தாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா டிக்கெட்டு. பாருங்கள், மரம் கிராஸ் வுட்லேயே செஞ்ச சிலுவை அந்த காலத்தில். இது உள்ளே இருக்கிறது வெறும் அந்த கிறிஸ்டின் ரிலேட்டடான பொருட்கள் மட்டும் நினச்சிக்காதீங்க. நான் அது உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் பார்க்க பார்க்க தெரியும் பாருங்கள், உங்களுக்கு நிறைய பொருளுங்க இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்ஸுலேருந்து எல்லாம் இதை பாருங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ண எலக்ட்ரானிக் டைப்ரைட்டர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது.
இந்த mangalore சீரியஸ் கொஞ்சம் பெருசாக தாங்க போகுது, வேறு வழி இல்லைங்க. ரொம்ப எல்லா ஒன்று பெரிய லென்த்து வீடியோவாக போட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லை ஒரு சின்ன சின்னதாக ஒரு ட்ரைலர் மாதிரி போட்டோம்னாலும் உங்களுக்கு அதில் பிரயோஜனம் இருக்காதுன்றதுனால தான் சரி நான் பார்ட்டுங்களை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரேங்க. இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து mangalore Part 3ங்க. அடுத்தது பார்ட் 4. பார்ட் 4ல் வந்து இங்கேருந்து முருதீஸ்வர் போனது. அதுக்கப்புறம் பார்ட் 5, பார்ட் 6 அந்த மாதிரி அது வந்துடுங்க. அது எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நான் கம்போஸ் பண்ணி தரேங்க. mangalore வந்து மேங்களூர்லேருந்து முருதீஸ்வர் ட்ரெயினில் போனது அதெல்லாம் நான் செப்ரேட்டாக உங்களுக்கு டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அந்த இது சுல்தான் பேட்ரி வந்துட்டு சுல்தான் பேட்டரியோட பேக் சைடில் தான் அந்த போட் ஹவுஸ் இருக்குது. அங்கேருந்து போட் ஏறி இந்த தண்ணீர் பாவி பீச்சுக்கு வந்துட்டு தண்ணீர் பாவி பீச்சிலேருந்து ரிட்டர்ன் வந்து நாங்கள் ரூமுக்கு போகிற வழியில் இருக்க இந்த சர்ச்சுங்க, சர்ச்சு மியூசியம், அதை உங்களுக்கு கண்டிப்பாக கவர் பண்ணணும்னு எங்கள் டிரைவர் சொல்லியிருந்தார். அதனால தான் வந்து நாங்கள் டைமு இதுவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் இது வந்து பொறுமையாக கவர் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், பழைய காலத்து எல்லா மாடல் டைப்ரைட்டர்ஸ்லேருந்து ரேடியோவிலேருந்து எல்லாம் ஒன்றும் விடாமல் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது இந்த மியூசியம். நான் கூட முதல்ல என்னவோன்னு நினச்சேன், ஆனால் சான்ஸே இல்லை. உங்களுக்காக நிறைய எஃபர்ட் எடுத்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இனிமேல் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வரணும் அப்படின்றதுனால அதனால் தயவுசெய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பார்க்குற வீடியோஸுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோ ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனி உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வந்துடுங்க. ஒரு வாரத்துக்கு மினிமம் 3 வீடியோ கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா நான் இது ப்ரீ பிளான்டாக எல்லாமே அப்லோடே பண்ணிடுவேன்.
இந்த கார் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. நாங்கள் அவசர அவசரமாக கிளம்பணுன்றதுனால எதையும் அந்தளவுக்கு நின்றுலாம் படிக்கல. பாருங்கள், இதுதாங்க முக்கியமானது, எலும்பு கூடுங்க. அதாவது அந்த ராட்சச திமிங்கலத்தோட எலும்புக்கூடு ஃபுல் பார்ட்ஸு மேலே இருந்தது. இது எல்லாம் குதிரை அது இதுன்னு எல்லாம் ரியலுங்க. ஆனால் இது எதுவுமே பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்லேயோ இல்லை இதுலேயோ செஞ்சதெல்லாம் கிடையாது, ரியல். இது பாருங்க, இது மண்டபடு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நம்ம பார்ட் 4 வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.